இருக்கு, டீ கிடைச்சா போதும்.
ஆமாண்ணே.
டீ கடை போட்டிருக்காப்பு, அப்போ தலப்பா கட்டியிருக்கீங்களே, டீ கடை போட்டு என்னடா அவன பிரச்சனை? போடா. அவனுக்கு ஸ்கூல் ஆண்டு விழான்னு நினைச்சிட்டேன். கலர் கலரா லைட்டு போட்டிருக்காங்க, ஆட போறவனு போடா. நானே நொந்து போயிருக்கேன், ஏன்டா நீ வேற. இந்த கொட்டா ஓட்ட ஆளு யாருப்பா?
ஏன்னு அப்படி கேக்குற?
பின்னாடியில ட்ரெஸ் மாத்துது, டான்ஸ் மொத்தமா தூக்குதானா?
ஆத்தி.
போடா முண்டை சீலை தூக்குதானா? இந்த தம்பி என்னப்பா விறகு கான்ட்ராக்ட் எடுத்து வந்திருக்கானா? என்னடா மூளை மூளைக்கு எலுமிச்சை பழம் வச்ச மாதிரி உட்காந்துருக்கேன். பனிரெண்டு அருமையான ஊரு.
ஆமாண்ணே.
நான் வரும்போதே பார்த்தேன் அருமையா.
ம்
ஏன்னா சாப்பாட்டுக்கு வந்து இடம் பொருளை எவ்வளவு பார்க்கக்கூடாதுன்றத இந்த கிராமத்துல தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
தெய்வத்தினுடைய பக்தியோடு அன்னதானம் அருந்திய அத்தனை பேருக்கு வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. எவன்டா சங்கு ஊதுனவன்? ஆனா எல்லாமே செஞ்சிருக்கிய, ஒரு லைட்டு போட்டிருக்கலாம் முன்னாடி. இருட்ட
முண்ட கண்ணாடியை கழட்டிட்டு பாரு தெரியும்.
யாரு பூச்சண்டு மைனா?
நான் தான்டா.
ஆமாடா, 12 ரூபாய்க்கு கண்ணாடி வாங்கினா அந்த லட்சணம் தான்டா. பரவாயில்லையே, கூட்டம் பயங்கரமா இருக்கு. வானே வானே வானே, அப்படி உட்காரு. அந்த 5ஆம் நம்பர் ரூம்ல உட்காரு. ஏன்னா மற்ற பப்புனு மாதிரி நினைச்சு என்கிட்ட நிக்க கூடாது. நான் ஒரு ஹோட்டல் சங்கத்திலேயே லூஸ் பப்புனு கிரிமினல் பப்புன்னா எம்கேஆர் தான். அதை அறிஞ்சு தெரிஞ்சவர் எங்க சொல்லிடுவார். ஏய் ப்ரோ, சொல்லிடு சரி, ஜட்டி ஒழுங்கா போட்டிருக்கேன்னு பார்க்கணும். அதை பார்க்கணும். இல்லைன்னா செல்ஃபி எடுத்து ஸ்டேட்டஸ் வச்சிருவாங்க, லைக் அதிகமாக விழுதான். ஏன்னா அந்த காலத்துல நீ முண்டமா கிடந்தா கூட எவனும் கண்டுக்கிற மாட்டேன்.
அந்த புள்ள போடவே போடாது.
இப்ப லேசா தூக்குனா செல்ஃபி எடுத்து உலகம் பூரா போட்டு விட்டுறாங்க. ஒழுக்கமாயிரு. ஏன்னா வீட்டுல பொண்டாட்டிட்டு அடி வாங்கி தானே வந்து உட்காந்துருக்க.
பப்பன்காரு பப்பன்காரு பப்பன்காரு, அந்த புள்ள அது போடுறதே இல்லையா?
எப்படி கண்டுபிடிச்சேன் பாரு. சட்டி போடுறது இல்லையா, டான்ஸ் போடுறது இல்லையா? தற்போது வந்த செய்தியாளர் தெரிவித்திருக்கிறார். அதை சொல்றதுக்கு எந்த ஊர்லயாவது நாரதர் வருவானாடா? இந்த நாடகம் விளங்குமாடா? ஏன்னா மைசெட்ல போட்டு ஆள் சேர்த்துருக்கீங்கள, சம்பளம் எப்படி கொடுப்பிய? வேடிக்கை உட்கார்ந்த ஆளுங்களா?
ஓ my God,
ஏன்னா முண்டை பேசாம தயவு செய்து இந்த சைடில் நீ தம்பி ஊதிய ஊதா, இப்ப ஊதாத எங்க அப்பத்தா ஒண்ணு இழுத்துட்டு கிடக்கு. அங்கே கூட்டு வரேன், புழு புழுன்னு ஊது. இந்த நீர்மலைக்கு வந்தாங்கல்ல, இந்த சைடில் நிக்கிறவங்க எல்லாம் இங்க முன்னாடி உட்காருங்க. ஹலோ ஹலோ, கூட்டம் ரொம்ப கூடிருச்சு
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு
இன்னைக்கு, கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
இன்னைக்கு, கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே
நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே.
ஆளு வந்து கூடிருச்சானே.
ஆளு வந்து கூடிருச்சு எம் நன்னாள். பாடுறேன் பாடுறேன்.
ஒழுங்கா பாடு, இல்லைன்னா ஏன்டா போடுற கத்தாங்க போடுறாங்க. ஒழுங்கா பாடுறா, அரைஞ்சிருவேன்டா.
ஆளு வந்து கூடிருச்சானே.
ஆளு வந்து கூடிருச்சு நன்னானே.
பரவாயில்ல, சோத்து கொள்ள அடிச்சிட்டேன்.
வாங்கி பாடுறா.
சரிண்ணே பாடுறேண்ணே.
நாத்து நட்டு நடவு நட்டு
நாத்து நட்டு நடவு நட்டு
ஏப்பா டம்மு டம்முன்னு ஓட்டுது? கராளத்துல அடிக்கிறவெல்லாம் வந்து உயிரை வாங்குது.
எங்க அப்பத்தா வரா வேதனைப்பட்டு
எங்க அப்பத்தா வரா வேதனைப்பட்டு
நீ பாட முடியலையே இல்ல மூலமா ஏன் அணத்துற? சாதகத்துல ஒரு கொலைன்னு ஜோசியக்காரன் சொல்லிட்டு உன்னை கொண்டே விட மாட்டான். எப்படி உட்காந்துருக்கேன் பாரு, மொத்த கான்ட்ராக்ட்ல உருளைக்கிழங்கு மூடை ஏத்துற மாதிரி எப்படி உட்காந்துருக்கேன். ஏன் அவன் அப்படியே பாடும்போது நெளிக்க மாட்டேன் தெரியுமா? அவன் சிமெண்ட் மூடை பெருசு, சேர்ல மாட்டிக்கிறேன், அப்படியே நகர்த்துவேன்.
வீட்டுல சும்மா படுத்து கிடந்த கிழட்டு பையன்
வீட்டுல சும்மா படுத்து கிடந்த கிழட்டு பையன்
இவன் பொழைக்கிறது கடைசி.
இன்னைக்கு வினையெழுத்து போட்டுட்டானே.
இன்னைக்கு வினையெழுத்து போட்டுட்டானே.
நீ நாடகம் பார்க்க வந்தியா இல்ல நான் ஆஸ்பத்திரியில நான் முடியாம கிடந்தே நீ பார்க்க வந்தியா? ஊரே சிரிக்குது, நீ தான் உன்னைத்தே முத காலியான போல ஓடி.
மலைக்கு மகாலிங்க
மலைக்கு மகாலிங்கம்
அட மலைக்கு நல்ல மகாலிங்க
அட மலைக்கு நல்ல மலைக்கு நல்ல மகாலிங்கம்.
இன்னைக்கு ஆளுமா டோளுமா
எங்க இஸ்கால கடி பானுமா.
சூப்பரா, இது இவன் நல்ல வாய்ஸ்டா.
கத்திமுடி கத்திமுடி.
எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்னே.
நீ வீட்டுக்கு போ, அப்படியே லீவு.
கூட்டம் நம்ம கூடி வச்சு நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே.
போடே கூட்டம் கூடி இருந்துச்சு நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே.
அது வந்து கூடி இருச்சான் நானே.
அது வந்து கூடிருச்சு நானே.
அது வந்து கூடி இருச்சான் நானே. இந்த ஆனந்த கூட்டத்தில நன்னானே. இந்த ஆனந்த கூட்டத்தில நானே போடு.
ஏலோ ஏலேலோ ஏலேலமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலமா ஏலேலோ.
பாதி மகந்திர மச்சான் பத்த வாசம் தேடிடும்
ஆடி மகிழ்ந்திடுவோம்,
பாடி மகிழ்ந்திடுவோம் மச்சான், பக்கவாசம் தேடிடுவோம், ஓடி விளையாடுவோம் ஏமாமா,
ஓடி விளையாடுவோம் ஏ மாமா.
ஓடி விளையாடுவோம் ஏமாமா. இந்த ஓட வந்த கூட்டத்தில ஏழல மாமா, இந்த ஓட வந்த கூட்டத்தில ஏழல மாமா, ஓட ஏலா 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 மாமா, ஏலா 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 மாமா, ஏலா.
ஏலோ ஏலேலோ ஏலேலமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலமா ஏலேலோ.
ஒரு திரண்டிருச்சு உள்ள வடக்கு மொத்த குடி பத்தி ஒத்துமையாகிருச்சு என் சாமி,
ஊரு திரண்டிருச்சே.
ஒத்துமையாகிருச்சு உள்ள ஒத்துமையாகிருச்சு. நாடு திரண்டிருச்சு என் மாமா,
நாடு திரண்டிருச்சு ஏ மாமா.
நாடு திரண்டிருச்சு என் மாமா. நாடகத்தை பார்க்க தானே ஏழல மாமா, பள்ளிக்கு இன்னைக்கு திருமணமா?
ஆமாங்கோ.
நாடகத்தை பார்க்க தானே ஏழல மாமா.
போடு ஏலோ ஏலேலோ ஏலேலமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலமா ஏலேலோ.
சாரத்து வண்டி ஓட்டி உள்ள மணப்பாறையில இருந்து ரெண்டு சலங்க மணி மாடு கட்டி,
சாரட்டு வண்டி ஓட்டி
சலங்க மணி மாடு ஓட்டி ரெண்டு சலங்க மணி மணி மட்டா சலங்க மணி மாடு. சாயங்காலம் போற வண்டியை ஏமாமா,
சாயங்காலம் போல வண்டியை ஏமாமா.
சாயங்காலம் போற வண்டியை ஏமாமா, நம்ம மாரியம்மன் வாசலுக்கு ஏழல மாமா, சகல சக்தி மாரியம்மன் வாசலுக்கு ஏழல மாமா. ஏலா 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 மாமா, ஏலா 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 மாமா, ஏலா. கருப்பு கரை சேலை கட்டி கரையோரம் போற குட்டி
கரும்ப எறும்பு கண்டா விட்டுடுமா. லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சுண்ணே.
கொண்டு வந்த இன்ஜின் சாட்டாகலையாடா. பேரன்பு கொண்ட என் உயிரில் மேலான பாச உறவுகளே, பணி என்று பாராமல் பாதி நேரத்துக்கு முன்ன அப்புறம் சொற்று எடுத்துட்டு வராம வந்துட்டோமே என்று ஃபீல் பண்ணும். அந்த சொற்று இல்லாட்டாலும் உள்ளே சொற்று போட்டு டாஸ்மாக் கடையை அடைத்து விட்டு வந்திருக்கும் என் உயிரிலும் மேலான என் அன்பு தமிழ் உறவுகளே, லைட் ஆஃப் பண்ணிட்டேன், வாங்க போவோம். அண்ணே அங்கிட்டு போட்டு விடுங்கண்ணே, செய்தி விடிய கலான்றாங்க. அன்பு தமிழ் உறவுக்கெல்லாம் என்னுடைய பணிவான இரவு வணக்கம். இது பூரா தமிழ்நாடா இல்ல கேரளாவாடா?
ஏன் அப்படி கேட்குறீங்க?
தமிழன்னு சொன்னா உடனே கைதட்டினா தாண்டா அவன் தமிழன்.
இப்ப தட்டுவாங்கண்ணே பாருங்க, கை தட்டுங்க.
நோ நோ நோ, கேட்டு தட்டவே வேணாம். அதே தமிழ்கிட்ட உள்ள ஒரு திருசு கட்ட போறாங்க. நம்ம எதை சொல்றோமோ அதை செய்ய மாட்டேன். கை தட்டு சொன்னோம்னே இந்த மயிர் வந்து கொடுக்குற காட்சியை நடிச்சுட்டு போவானா, நம்ம ஊர்ல வந்து கை தட்ட சொல்றேன். தட்டுறவனையும் கையை பிடிப்பேன், தண்ணியை கொடுத்துரு. மச்சான் தட்டுனேன்னா நம்ம குழந்துருவேன். தட்டாது. அவன் ஒரு ஆளு மயிர் பாப்புன்னு சொல்றேன். இதெல்லாம் நடக்கும்.
சரி, நீ தமிழன் தானா இல்ல சைனாக்காரனா?
அதே மாதிரி ஏன் ப்ரோ?
இல்ல பார்க்க அப்படியே இருக்கனே, மேட் இன் சைனா மாதிரியே இருக்கனே.
ப்ரோ ப்ரோ ஒரே நிமிஷம்.
சொல்லுங்கண்ணே.
சலூன் கடைக்கு நான் போனேன்.
சரி,
போய் கேட்டேன், அடே நியூ பேஷன் என்னன்னு கேட்டேன். அவன் சொன்னேன், தீயை வச்சு தலையில கொளுத்துவோம்னேன். தீ நம்மளை மண்டையை எரிச்சு போடுவேன். ஹலோ, புதுசாக ஒரு கட்டிங் வந்திருக்கு, 1200 ரூபா பில்லு வரும், வெட்டு சார்ஜ் தனி, ஏசியில் உட்காந்தா இன்னும் 300 ரூபா சார்ஜ் போடுவோம்ட்டேன். ஏன்டா காசு இல்லை, வெறும் 77 ரூபா கொடுத்தேன். தி செம்புலியாட்டு வெட்டு, கிண்ணி கோழி மண்டை. சும்மா அடியா தம்பி, எதுவுமே பைனான்ஸ் தந்த மாதிரி தான் வெட்டு.
சைனா கடை பொம்மை மாதிரியே இருக்கனே.
அட ஈரம் முண்டை. என்னாச்சுனே? என்னாச்சு? எதுவும் தொலைச்சிட்டியா? இங்க வேற பொம்பளையாளுக்கு பத்தியா பாய் தூக்கிட்டு வருதுங்க. நல்ல வாயா கொண்டு வர்றது உங்க ஆத்தா. இதுல பெரும்பாலும் விழிச்சிருக்க பொம்பளைய பூரா போன வருஷம் கொண்டு வந்த பாயை கொண்டு வந்துருப்பீங்களே, அது பூரா கரையா முச்சு ஓட்டை விழுந்து. அன்னைக்கெல்லாம் ஒரு ஆளை பத்தி தூக்கத்துல எந்திரிக்கிறேன், பாய்க்குள்ள கால் மாட்டிக்கிடுச்சு. இது பரவாயில்லப்பா, சீனுக்காரன் பார்த்த வேலையா தெரியாதா? பின்னாடி கொட்டாய்க்கு முன்னாடி இருட்டா இருந்துச்சு. இந்த ஆளு சீனு கட்டினவன் கயரை முக்கி முக்கி இழுத்து கடைசியில ஒரு கம்புல கட்டிவிட்டேன். திடீர்னு பார்த்தா ஐயையோன்னு ஒரு சத்தம். அது கம்பு இல்ல, கொட்டாய்க்கு முன்னாடி எவனோ இருட்டுக்குள்ள வந்து ஒண்ணுக்கு இருந்திருக்கேன். உண்டை அவன் காலை பிடிச்சி கட்டிட்டேன். அப்படித்தான் வீடியோ எடுத்தாங்க. போப்பா, பெரிய ஆளை வந்த படம் எடுத்த திரு கேமராமேனு எடுத்து தகர்த்து போடுவேன். நிஜமாத்தேன் சில பேரு என்கிட்ட வருவாங்கப்பா, வந்துட்டு எம்கேஆர் அண்ணே போதையில, எம்கேஆர் அண்ணே உங்ககிட்ட ஒரு செருப்பு எடுக்கணும்னே. என்னடா அது செருப்பு எடுக்கணும்ன்றேன். ஒருவேளை அவங்க ஊர்ல நோத்தாம பண்றதுனால அடிக்க போறான். செல்ஃபிக்கு தான் முண்டை போதையில செருப்புன்றேன். கடைசியில செல்ஃபி செல்ஃபின்னு இப்படி கிழிச்சு எடுத்து சூப்பர்னு போனேன். முண்டை என்ன எடுக்கல, அவனை எடுத்துக்கிட்டே போயிட்டேன். ஒரே விஷயம், 64 கலை இருந்தால் அழியா கலையா நாடக கலை. இந்த நாடக கலையை எல்லா கிராமத்திலையும் ஏன் வைக்கிறாங்க அப்படின்னா, எத்தனை கலைகள் இருந்தாலும் அவங்க கலையை மட்டும் செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஆனா நாடக நடிகர் அப்படி கிடையாது. அதிகாலை வெறும் வயத்துல மனசார நாடு செழிக்கணும், நல்ல மழை பெய்யணும்னு அந்த கிராமத்தை வாழ்த்தி மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு பாடக்கூடிய ஒரே கலைஞன் தான் நாடக கலைஞன் தான். ஆனா அந்த நாடக கலையில வர வர ஊர்களில் மதிப்பு இல்லை. முதல்ல ஊர்ல நாடகக்காரன் வந்தவனே அவ்வளவு மதிப்பு இருக்கும். வேணை சுத்தி நின்றுக்கிட்டு, அண்ணே வாங்கண்ணே, நம்ம வீட்டுல சாப்பிடுங்களேன், சோறை சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, டீ வாங்கிட்டு வா, இப்ப அப்படி கிடையாது. கான்ட்ராக்டுக்காரர் இங்கேருந்தே போன அடிச்சிடாரு ஊருக்காரர்கிட்ட கேட்டு, நம்ம ஊர்ல சமைக்க முடியாதுன்னு பூரா அவனே தண்ணியை போட்டுக்கிட்டு இருப்பேன், அப்புறம் பாயாசத்தை கொண்டு போய் குடலை கலந்துருவாங்க. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா மணப்பாறையிலே பிறக்கிட்டு வந்துருங்க. அங்கேயே அங்கே ஹோட்டல்ல போய் சாப்பிட போனா எல்லா ஹோட்டல்லையும் ஒழுங்கா சாப்பாடு பண்றாங்க. ஒரு தோசையை வச்சுக்கிட்டு திருப்பி நம்ம கெஞ்சா கெஞ்சணும். அவன் காலெல்லாம் விழுந்தாத்தே மறு தோசை வைப்பேன். அதுலயும் சில மாஸ்டர்ல நாகரிகம் இல்லாம கம்பு பூட்டை துடைக்கிறான்டா, வேர்வையை தொடச்சு. ஆமா, அன்னைக்கெல்லாம் ஒருத்தன் சட்டிக்குள்ள இருந்து செல்ல எடுக்கணும்னு பெல் எடுத்துட்டேன். அவ்வளவுதான். ஏன் காமெடி சிரிச்சுக்கங்க, குளிர்ல சிரிச்சுக்கங்க, முக்காட போட்ட விளங்க மாட்டேன் நாடகம். அண்ணே ப்ரோ, இவனை எங்கேயோ பார்த்துருக்கனே பாவம். தம்பி முக்காட எடு, ஏற்கனவே இங்க நாடா நக்கனாப்புல இருக்கு, எடு வழக்குன்னு எரிஞ்சு விடுவேன். இவனை யாரு வர சொன்னா பப்புனு தானடா, யூடியூப்ல வருதுடா. அப்புறம் என்ன ஒலி ஒலி அருமையான மைசர் ராஜா ஆடியோ சத்திரம், கொடும்பாளூர் சத்திரம். பூராமே சொந்த ஜாமான் தானா? ஓஞ்சாமே இல்ல, ஓஞ்சாமே பூரா அதுதானே இல்ல. ஏன்னா மைசர்ல நிக்கிறாள் வந்து சிரிச்சுக்கிட்டு புள்ளையோட நிக்கிறேன். ஏன்னா நீ ஒரு தொழிலாளி, நாடக கலைஞன், மைசெட்டு, கொட்டகை எல்லாருமே நம்மளெல்லாம் நண்பர்கள். அந்த மாதிரி சில மைசெட்டுக்காரெல்லாம் பார்த்தோம்னா அவன் ஏற்கனவே குழவி கடிச்சு வெதர் வீங்குனது மாதிரி நிக்கிறேன்.
ஒரு இளைஞன் ஒரு இளைஞி கையை பிடிச்சி இழுக்கத்தான் செய்யும்.
எதுக்கு எது டைலாக சொல்றேன் பாரு. என் காமெடியை கெடுக்கிறது பூரா அந்த கண்டாளி மாதிரி தான். நகைச்சுவை பண்ணா கெச்சு கார்த்தி மாதிரி கெடுத்து விட்டுறேன். கெச்சு கார்த்தி வாழ்த்துக்கிறா. ஆனா உண்மையிலேயே கெச்சு கார்த்தி, நீ எவ்வளவு வீடியோ போடுற, அண்ணே டெய்லி ஃபாலோ பண்றேன் பாக்குறேன்டா, உன் திறமையை மட்டும் விட்டுறாத. அடுத்தவன் நோத்தாங்கம்மான்னு எழுதுவேன். ஏன்னு கேளு, முண்டை அவனால திறமை இல்லை எழுதுவேன். ஜெயிச்சிருப்பா, நல்லா இருப்படா. அண்ணன் பேக்கில் ஒரு 1100 முடிஞ்சு வச்சுட்டு வாடா. அப்படியே ஏறிட்டானே, ஒன்னும் பருப்பு வேகல. என் தம்பி கெச்சு கார்த்தி. ஏன்னா கெச்சு கார்த்தி விக்ரம் சார் படத்தில் நடிச்சேன், கெச்சு படம். அந்த படம் நல்ல கதை, மக்கள்கிட்ட போய் சேரலை. அதனால இன்னும் போராடிக்கிட்டு இருக்கேன். 2024 நீ ஜெயிச்சிருவாடா. இல்லைன்னா என் கூட வா, மருதமணி பாவம் 2500 ரூபா கேட்கிறேன், உனக்கு 200 ரூபா தர்றேன். கப்புல பொம்பளை பிள்ளைய கட்டி பிடிக்கல வர்றியாடா? ஏன்னா கட்டி பிடிச்சிட்டு வக்கீல் கூடயே இருக்குன்னா அவன் புரிஞ்சு அருவாளை தூக்கிட்டு வருவேன்.
அதனால ராஜா ஒளிவெளி நிலத்தாளருக்கும் பணியிடக்கூடிய அத்தனை அன்பு உள்ளத்திற்கு நன்றி. ஏன்னா அருமையான மேடை ஓட்டம் பார்த்தாலும் முன்னாடி பெண்கள் எல்லாம் உட்காரணும்னா பனியில தடுமம் பிடிச்சுக்கன்றதுக்காக ஒரு கொட்டா ஓட்டுறதுக்காகத்தான் பாதி நேரத்துல பாய சுட்டுட்டு போற ஒம்பளை இருந்தா இப்பயே போயிரு.
ஏ ஏப்பா
ஏன்னா நான் பெரிய கோடாங்கி வேணேன், அப்புறம் வதக்குன்னு எலுமிச்சம்பழத்தை எரிஞ்சே வருவேன். போற ஆளு போய் படுத்துட்டு ஓடி. ஏன் பொம்பளையாள் மட்டும் விடிய விடிய போகாது தெரியுமா?
காரணம் என்ன?
காரணம் என்னன்னா புருஷனை பார்த்துக்கிட்டே இருக்கான். புருஷன் உட்கார்ந்துருந்தாருன்னா அது பார்த்துக்கிட்டே இருக்கும். ஐயா ஹலோ ப்ரோ, சரக்கு விலை கூட்டி இவங்க திருந்தலையே. ஒரே விஷயம், சாதாரண கத்தரிக்காய் கடுகு மண்ணெண்ணெய் ரேஷன் கடையில் அரிசி கூண்ணா கூட இந்த தமிழன் கேட்கிறேன், கேள்வி கேட்கிறேன். என்ன கத்திரிக்காய் அங்கே 40 ரூபாய்ண்டாங்க, உன் கடையில் 45 ரூபாய்னா அவனை கட்டி பாயிறேன். ஆனா டாஸ்மாக் கடை மட்டும் 20 ரூபா 30 ரூபா ஏத்துனாலும் சரி போய் உணர்ச்சியா குடிச்சுவேன். ஒரே விஷயம், ஒரு கடைக்கு முன்னாடி மாப்பிள்ள, ஒரு கடைக்கு முன்னாடி ஒரு பிளாட் போடுறேன், ஒரு தரை சிமெண்ட்ல போடுறேன் அப்படின்னா அந்த கடைக்கு எவனும் போக மாட்டேன்.
சரி, அப்புறம்
அவன் கடையில் தோண்டி போட்டுருக்காங்கடா, இந்த அந்த முக்குல ஒரு கடை இருக்கு, அங்கே ஓமற வண்டியை விடுறாங்க.
சரி,
ஆனா டாஸ்மாக் கடையை சுத்தி 500 அடி பள்ளம் தோன்று கொச்ச கயத்தை கட்டி ஒருத்தன் பேண்ட்டை ஒருத்தன் கலட்டி அதை முடிஞ்சு ஜாயிண்ட் ஓட்டு ஏறி அதை இறங்கி அதை சலுப்புட்டு வீட்டுக்கு போயிடுவேன்.
சல்புட்டு சரியா போச்சு.
அதே மாதிரி நம்ம ஆளுகள்லாம் இந்த தண்ணி அடிச்சு போதையை மறக்கிறதுக்கு என்னென்ன செய்யறேன். போதை அடிச்சு வீசிருச்சுன்னா புளியங்கொப்ப புடுங்குறேன், மாடு மாறி திங்கிறேன், பச்சக்கு பச்சக்கு திங்கிறேன், ஊதுறேன்.
ஆஹா,
மச்சான் வாட வருதான் பாரு. ஏன்னா முண்ட அவனும் தண்ணி அடிச்சிருப்பேன், அவன்கிட்ட போய் கேட்கலாமா? அவன் லைட்டா வருது உடனே அங்கிட்டு போவாங்க. அங்கிட்டு போய் மஞ்சள் வாடை இருக்கும், அதை புடுங்கி திம்பேன். வாடை வருது மச்சான், வாடை வருது. Pass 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 12 pass பாச மொத்தமா கொட்டி சலிச்சுக்கிட்டு வாயில ஓட்டு திண்டு முழுங்கி மறுபடியும் ஊது ஊதுறேன், வாடை வரும்.
pass pass.
நிஜாமாக்க போனேன், வாடை வரும். அம்புட்டி போட்டு பொண்டாட்டிட்ட மாட்டக்கூடாதுன்னு வீட்டுக்கு போவே முட்டை சிப்ப போடாம போயிருப்பேன். அண்ணே அந்த பச்சை துண்டு என்ன வேணும் நமக்கு? ஒரே என்னது செய்யறது ஏன் சொல்றேன்னா, வர்ற வளர்ற நம்ம சந்ததிகள்லாம் திருந்தணும். உன் பிள்ளைக்கு நீ கெடுத்து விட்டு போயிடுவ, வாழ்க்கை எப்படி முன்னேறும்? உலகத்துல தப்பு பண்ணாத மனுஷன் எவனும் கிடையாது, திருந்த பார்க்கணும். நாடக உலகத்துல என்னைய மாதிரி குடிச்சவன் எவனும் கிடையாது. நான் உண்மையத்தையும் சொல்றேன். இன்னைக்கு ஒரு ஆதரவற்ற இல்ல வச்சு நடத்தி எத்தனை தாய்மார்கள் சின்ன குழந்தைகளை காப்பாத்திட்டு காரணம் இந்த குடியை விட்டதுனாலதான். ஒரே விஷயம், நான் பயப்படவே மாட்டேன், என்னை போடாத. என்னது நாட்டுல உண்மையத்தையும் பேசுவேன். கைதட்டு, என்னை பார்க்க வந்தால கைதட்டு. ஹலோ, ஓட்டு கம்மியாயிருச்சு, வீட்டுக்கு போயிரு ஓடி.
இருங்கப்பு, இந்த உட்கார்ந்துருக்கல அந்த தம்பி, ஒரே விஷயம், பெத்த பிள்ளை அப்பனை போல எப்படி பண்ண ஆத்தா, உன் புருஷன் குடிச்சானா நீ ஒண்ணுமே பண்ணாத, கோச்சிட்டு போகாத, அவனுக்கு சோறு போடாம உழ வைக்காம ஸ்டவ் ஆஃப் பண்ணி போட்டு வீட்டுல படுக்காத. உன் புருஷன் தண்ணியை போட்டு வரலன்னா ஒண்ணும் பண்ணாத. மஞ்சள் சலை இருக்கா, மஞ்சள் சலையை கட்டிட்டு நல்ல நிரகமா தண்ணியில போய் குளிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோடனே ஒரு பூஜை ரூம்ல ஒரு 10 நேரம் உருண்டு விளக்கு ஒத்த விளக்கு போடாங்க, 2 விளக்கு போட்டு நல்லா திரிய திரி இருக்குல்ல, விளக்கு திரி, திரும்ப திரும்ப திரி நல்லா திரிய கொளுத்திட்டு கொளுத்திட்டு சூடா இருக்கா, சூடா ஒரு 10 சூடத்தை வச்சு நல்லா விபூதியை நிறைய வச்சு தட்டுல கொளுத்தி நல்லா கும்பிட்டுக்க. கும்பிட்டு உங்க ஆத்தா காலத்துல கொடுத்த உலக்க இருக்கும், அந்த உலக்கையை ஃபர்ஸ்ட் என்ன பண்றேன்னா ஃபர்ஸ்ட் ஆகிட்டு சுடுதண்ணியில் நல்லா அலசிக்க. அந்த இரும்பு பூனை பூனை இருக்குல்ல, இரும்பு பூணுன்னு சொல்லுவாங்க, அதை அலசிக்க. அலசிட்டு அந்த உலக்கையே 10 தடவை சுத்திக்க. சுத்திட்டு கிழக்க மூளை இருக்கு பாரு, வீட்டுக்கு மூளை, அதுல சாத்தி வச்சு கும்பிட்டு உன் புருஷன் தண்ணியை போட்டு படுத்திருக்கேன்ல, அவன் வேட்டி எங்க இருக்குன்னு ஒரு கவக்கம்பு எடுத்து கிளச்சிக்க. கிளச்சிக்கு நல்லா தூக்கி விட்டு வெதர்ல அடிச்சிரு. சோழி முடிஞ்சு உனக்கு வேலை முடிஞ்சு,
கொட்டை போச்சா?
அவ்வளவுதான் முடிஞ்சு. எந்த மாதிரி தண்ணி அடிக்கிறேன்? தண்ணி அடிக்கியா? தண்ணி அடிக்க வேணாம்னு சொல்லல, நான் சொல்லி இந்த ஊர்ல திருந்த போறியா? அப்படி திருந்துறான்னு சொல்லு, உன் காலில் கூட நான் தொட்டு கும்பிடுறேன், உன் குடும்பம் நல்லா இருந்தா போதும். திருந்த மாட்டேன். இப்ப நான் அவ்வளவு கொடுத்து தண்ணியை பத்தி பேசுறதுல தண்ணி அடிச்சவன் நேரம் மண்டையை சொரிஞ்சிருப்பேன். ஒரு 4 அவுன்ஸ் தான் போட்டோம், நீ வேற எரிச்ச மசர் இல்லாம இறக்கி விட்டானே. நேரத்துல பிளாக்ல சரக்கு இருக்கான்னு தெரியாம பாரு. திருந்துங்கய்யா. இந்த உலகத்துல மனிதனா பிறக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆடு மாடு சிவராஜ் கூட தன்னுடைய குழந்தைகளுக்காக எல்லாத்தையும் தேடி வச்சுட்டே அந்த சாகு. ஆனா அந்த மனித பிறவி அப்படி கிடையாது. இருக்கிற வரைக்கும் நம்ம என்னடா பண்ண போறோம், தண்ணியை அடிச்சுக்கிட்டே இருப்பேன். ஆனா தண்ணி அடிச்சுட்டேன்னா உனக்கு பைபாஸ் எது, ரோடு எது, வீடு எது எதுவுமே தெரிய மாட்டேங்குது. தண்ணி அடிச்சவன் அம்பூட்டி எடுக்காம தலைவரச பைக்கை போட்டு வந்துடுறேன் டாஸ்மாக் கடையிலேயே. பைக்கை போட்டு வந்து பொண்டாட்டி கேட்பேன், ஏடி வண்டியை நான் எடுத்துட்டு போனோம்னா மயத்தை பொருள்னு விளக்க மாத்த அடிக்குது, கோச்சிட்டு போய் தூக்கு பிடிச்சிருக்கு. அன்னைக்கெல்லாம் ஒரு ஆளு தூக்கு போட்டு செத்துனேன், தூக்கு போட்டு செத்துனேன், சாதாரண சாகலப்பா. இந்த இவர் சொல்றாரு, ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா ஏத்திட்டாங்க. காதல் இந்த உலகத்துல காதல் என்பது காதலியை மட்டும் பார்த்து பண்றது காதல் கிடையாது. தாய் தகப்பன் மேல உண்மையான அன்பு வைத்திருப்பதும் காதல். உலகத்துல விலை கொடுத்து நீ எத்தனை கோடி கொடுத்தாலும் வாங்க முடியாத ரெண்டே ரெண்டு செய்வன்னா தாய் தகப்பன் தான். இந்த தாய் தகப்பனை எவன் ஒருத்தன் கடைசி வரைக்கும் கண்கலங்காம கஞ்சியை ஊத்தி அந்த ஆயிரம் ஊரா பணிவிடை செய்து நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்க்கிறேன் பாரு மயன், அவன் தான்டா என்னை பொறுத்தளவு உண்மையிலே அவன் கடவுள். கடவுளா தாய் இருக்க வரை அருமை தெரியாது. ஒரு தாய் இன்னைக்கு நம்ம சொல்றேன், அடே அந்த கடைக்கு போயிட்டு வாடான்னா, நான் சென்று வருகிறேன்னு ஆத்தா, கடையில உனக்கு என்ன வாங்க வேண்டும், வேற ஏதாவது கூறுங்கள் தாயே, எவனாவது கேட்டு போறானாக்கா. கடைக்கு போனா முருகா வேலை மாசம் பாரு, அடே உங்க அப்பா இல்லடா, அவன் தாள் எங்க போயிட்டாரு, அந்த ஆளு.
அந்த ஆள் பேரு மாதிரி.
தாய் தகப்பன் சொந்த பந்தம் போனடிக்கும் போதெல்லாம் உங்களுக்கு ஒரு சில நேரத்துல இளைஞருக்கெல்லாம் எரிச்சலா தெரியும். ஆனா லவ்வர், அடடா லவ்வர் போன் அடிச்சா அவ்வளவுதான், செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிரும், சொல்லு சொல்லுன்னே உட்காந்துருக்கேன் வெயில்லையே. அதே மாதிரி லவ்வர் போன் அடிச்சா வெளியே இருந்துட்டு காஞ்சி தீ பிடிச்சிரும், இப்படியே உட்காந்துருப்பாங்க. அதே மாதிரி இந்த லவ் பண்ற மட்டும் பக்கத்துல போய் வெளியே இருந்தாரு, சொல்லுடா அப்படின்ட்டு ஒருத்தன் அப்படியே தூரோட பிடிக்கி விழுந்து அம்மா நெசமாத்தேன். அந்த பிள்ளை சொல்லும் போது நம்ம ஆளு பேசும்போது அவ்வளவு இனிமையா இருக்கும். ஏய் வினோத், அந்த பிள்ளை சொல்லுது, ஏய் இடியட் வினோத், எனக்கு ரீசார்ஜ் முடிஞ்சு போச்சுடா நாயே. ஏய் ரீசார்ஜ் கடையே உன் வீட்டுக்கு முன்னாடி போட்டுருவேன். நோ, நான் ஏத்தி வரேன்டா தங்கம். ஏய் ஒரு 20 நாளைக்கு போட்டு விடுறான். நோ, 20 வருஷத்துக்கு போட்டு விடுவேன். காசுக்கு எங்க போவ? இந்த எங்க அப்பன் செயினை கழட்டி வச்சிருக்கேன்ல, அவன் தெருவில் தெரியாது. லவர் என்ன சொன்னாலும் செய்வேன், என்ன சொன்னாலும் செய்வேன். ஆனா காதல் செய்யுங்க, பெத்த தாய் தகப்பன் சம்மதத்தோடு காதல் செய்யுங்க, கல்யாணம் செய்யுங்க, அதுதான் நிம்மதியான வாழ்க்கை. ஏன்னு கேளுங்க, நம்மள அத்தனை பேருமே அக்கா தங்கச்சியோட பிறந்தோம். அந்த பெண்ணை வளர்க்கறதுக்கு அந்த தாய் தகப்பன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, உன்னை வளர்க்க ஓன் தாய் தகப்பன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. ரெண்டு பேரும் சேரும் போது எந்த உயிர் சேதம் வரக்கூடாது, எந்த மன கஷ்டம் வராமல் காதல் திருமணம் செய்யுங்கள் அன்பு உறவுகளே. அதே உண்மை. ஏன்னா மேடையில ஏன் பேசுறேன்னா, நான் வந்து பப்பனா போட்டு மட்டும் நான் வந்து பேசிட்டு போனா நீங்க சிரிச்சுட்டு போயிருவீங்க, அது வேற. நான் எம்கேஆர் சொன்னாரே அப்படின்ட்டு அந்த சின்ன சிறு பயல்கள்லாம் வருங்காலத்துல யோசிச்சு பார்க்கணும். யூடியூப்ல பார்க்கும்போது நினைக்கணும், ஒரு காலத்துல நம்ம ஊருக்கு வந்து அந்த ஆளு சொல்லியிருக்காங்க, இவ்வளவு தூரத்துக்கு சொல்லியிருக்கானே, என்னைக்காவது நான் பேசுற பேச்சை கேட்டு குடியாரில் 4 பேர் திருந்தணும். அதே இந்த மேடைக்கு வந்து ஒரு புண்ணியமா தான் நினைக்கிறேன். அதே மாதிரி தாய்மார்கள் எல்லாம் கணவர்கிட்ட எதை எதை சொல்லணுமோ அதை அதை சொல்லி வந்து கத்துக்கங்க ஆத்தா. எப்போ வந்து கணவர்கிட்ட வந்து ஒரு அதிர்ச்சியான விஷயம் சொல்லணும்னா, இரவு நேரத்துல சந்தோஷமா பெட்டுல தூங்குறேன் பாரு, அப்பத்தான் சொல்லணும். அது அப்பெல்லாம் சொல்லாது. அவன் வேலை பார்த்து செருப்பை பஸ்ஸிலேயே விட்டு வந்திருப்பேன், ஒரு செருப்பை கண்டக்டர் மிதிச்சிருப்பேன், படக்குன்னு எடுத்துருப்பேன், ஒரு செருப்பு ரப்பர் அந்திருக்கும், அதோட நடந்து வந்திருப்பேன், நெறிஞ்சு முள்ளு குத்தி இருக்கும், கிழிஞ்ச கூடையோட காலை கெந்திக்கிட்டே வீட்டுக்கு வருவேன். வீட்டுக்கு வந்த புருஷன் பாவம் கணேஷ் கோயிலையும் இருக்காரு. கணேஷ் கோயிலை எவனாவது ஓசி கேட்டிருப்பேன், வெறும் பாக்கெட்டை ஊன்னு ஊதி ஒண்ணுமே இல்லாம எரிச்ச மசரோட வீட்டுக்கு வந்து கதவை தட்டுவேன். யாரு? புருஷன். புஷ்பம் புஷ்பம் இது கதவை திறந்தோடனே, பொம்பளை கதவை திறந்தோடனே என்ன சொல்லணும்? வாங்க அத்தான், வெரி ஹார்டு ஒர்க்கா, உங்கள் காலில் முள்ளு குத்தி விட்டதா, சற்று காலை இழுச்சு தூக்குங்கள், நான் கடப்பாரை எடுத்து குத்தி விடுகிறேன், முல்லை எடுக்கிறேன், உங்க காலை அமுக்குறேன், குருத்தூள் இருக்கு காபி போடவா, ஃபர்ஸ்ட் சுடுதண்ணி போடுறேன், நல்லா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா வாங்க, காலை அமுக்கி விடுறேன். எந்த பொம்பளையா சொல்லியா இருக்கணும்? அதை சொல்ல மாட்டேன். கதவை வேர்த்து விறுவிறுத்து புஷ்பம்னு தட்டினோடனே கதவை திறந்தோடனே ஃபர்ஸ்ட் வார்த்தை சொல்லும் பாரு, எங்க சிலிண்டர் சுத்தமா முடிஞ்சு போச்சுங்க. அவன் கூடையோட காலை இப்படி வச்சிருப்பேன், முள்ளு குத்திருச்சுல, சிலிண்டர் இல்லைங்க, பருப்பு இல்லைங்க, பாலச்சீட்டுக்காரன் வந்துட்டேன், ரேஷன் கடையில அரிசி போடலங்க, ஈபி பில்லு குறிச்சிட்டாங்க, உன் மக வந்து ரிமோட்டை உடைச்சு பிடிச்சி உன் மகன் பேக்க கிழிச்சு பிடிச்சுன்னு அவன் நினைப்பேன். இன்னமே இந்த வீட்டுக்கு வந்தா தானடி நம்ம பேசாம மணப்பாறை பஸ் ஸ்டாண்ட்லயே இருக்காரு, பஸ் ஸ்டாண்ட்ல வேலுக்கல்ல வந்துடலாமா அப்படின்னு. கடலை அதே ரோடு அப்படியே இருக்கும், போய் பொழைச்சிட்டு விட. எதை சொல்லணுமோ அதைத்தான் சொல்லணும். கல்யாண வீட்டுக்கு போவேன். கல்யாண வீட்டுக்கு போய் பொண்ணு மாப்பிள்ளை தாலி கட்டும் போது நல்லா கவனிச்சு பாரு, பொண்ணு மாப்பிள்ளை சிரிக்கவே மாட்டாங்க, சிரிக்கவே மாட்டாங்க. ஏன்னு இந்த போட்டோகிராஃபர் கேமராமேன் தம்பியெல்லாம் உங்களை ஒரு அட்வைஸ் பண்றேன். பொண்ணு மாப்பிள்ளைய நீங்க என்ன பண்றீங்கன்னா போட்டோ மட்டும் எடுங்க. அவங்கள சித்திரவதைப்படுத்துறாங்களா கேமராமேன். ஹலோ ப்ரோ, சும்மா மேல கையை போடுங்க. அவன் ஃபர்ஸ்ட் ஷோல்டர்ல போடுவேன். கிரிச் இடுப்புல கை வைங்க, கிரிச் போட்டா போட்டாவா, திருப்பி அப்படியே முத்தம் கொடுங்க அப்படின்னு சொன்னோடனே பாதி நேரம் அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிரும். வேனை ஸ்டார்ட் பண்ணி விட்டு பொண்ணு மாப்பிள்ளைய தேடுறாங்க, காணா கக்கூசுல படுத்து கிடந்து வர்றாங்க ரெண்டு பேரும்.
என்ன கக்கூசில் என்ன நினைப்பாங்க?
வெறி உண்டு இல்ல பேண்ட் விட்டு போயிட்டாங்க, கழுவ போனாங்க. என்ன ப்ரோ உனக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் ஆகாது. ஏன்
நல்லா சாம போடுறா
ஏன் ப்ரோ உனக்கு கல்யாணம் ஆகலையா?
இதான் பண்ணி வைக்கிறாங்க.
என்னது அப்படியா? உனக்கு கல்யாணம் ஆகி தக தெரிஞ்சிருப்ப நீ கூடக்காரன் போப்பாங்கட்டு. ஹலோ ஹலோ, வேணா மதம் பழக்கம் வேணா முன்னை குடிப்பழக்கம் வீணா உடம்பு கட்டு உடலு வேகுமே, உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே, உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே. வேணா மதம் பழக்கம் வேணா முன்னை குடி பழக்கம் வீணா உடம்பு கட்டு உடலு வேகுமே, உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடும், உன் ஆசை
மனைவி உள்ள தெருவில் வாடுமே. 10 வயசு புள்ள என் தங்கம் என் ராசா எங்க ஐயா.
10 வயசு புள்ளே என் தங்கம் ஏ ராசா எங்க ஐயா.
10 வயசு புள்ள பள்ளிக்கூடம் போற புள்ள சட்டை கிழிஞ்சு போச்சு வாங்கி தந்தாயா, சட்டை கிழிஞ்சு போச்சு வாங்கி தந்தாயா, பட்ட சாராய குடி போதையத்தானே மறந்தாயா, பட்ட சாராய குடி போதையத்தானே மறந்தாய். அதுக்கு வேண்டாம் மதம் பழக்கம், வேண்டாம் முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலுவே வாச மனைவி உள்ள தெருவில் வாடுமே. 100 ரூபாய் இருந்தா என் தங்க என் ராசா என் சாமி,
100 ரூபாய் இருந்தா ஏ தங்கம் ஏ ராசா ஏ சாமி
100 ரூபாய் இருந்தா அரிசி வாங்கலாம், நீ 150 ரூபாய் வச்சிருந்தா கோட்டு வாங்குற, நீ 150 வச்சிருந்தா கோட்டு வாங்குற. அதுக்கு வேணாம் மதம் பழக்கம், வேணாம் உன்னை குடி பழக்கம், நீ நான் உடம்பு கட்டு குடலு வாச வாசையா கட்டண மனைவி வாச மன.
குடலு வேகுமே.